பிற மதத்தவரை மதிக்க வேண்டும் என்று நபிகள் கூறுவதாக ஐயா அவர்கள் கூறினார்கள். பிற மதத்தவர்கள், பிற மத கொள்கையை பின்பற்றுபவர்கள் அனைவரும் காபீர்கள், அவர்களை அழிக்கப்பட வேண்டியவர்கள் அல்லது இஸ்லாமுக்கு எதிரானவர்கள் என்ற கொள்கை என்ற எண்ணம் பல நூல்களில் அந்த வார்த்தை வந்திருக்கின்றது. பிற கொள்கையை, பிற மதத்தை ஏற்பவர்கள் எல்லோரும் இஸ்லாமுக்கு எதிரானவர்களா? அவர்கள் எல்லோரும் காபீர்கள் தானா?
ஐயா அவர்கள் கேட்கிறார்கள், பிற மதத்தவர்களை எல்லோரையும் தாக்கும்படியாக இஸ்லாம் சொல்லியிருக்கிறதா என்று கேட்கிறார்கள். அப்படி ஒரு கருத்து எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் சொல்லுவது மாதிரியான ஒரு கருத்து எங்குமே இல்லை. குர்ஆனிலே 60வது அத்தியாயம் சூரா மும்தஹினால ஒரு கருத்து இருக்கிறது. யாரோடு நீங்கள் மோத வேண்டும், யாரோடு மோதக்கூடாது. எவர்கள் உங்களோடு போர் புரியவில்லையோ, எவர்கள் உங்களது வீடுகளை விட்டு உங்களை வெளியேற்றவில்லையோ, அவர்களோடு நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்வதிலிருந்தும் அவர்களோடு நீதமாக நடந்து கொள்வதிலிருந்தும் இறைவன் உங்களை தடை செய்யவில்லை. சண்டைக்கு வரவன் சண்டை போட்டு தானங்க ஆகணும். சும்மா இருக்கிறவன போய் யார் சண்டை போடுறது? தாக்க வந்தா தாக்குங்க, சும்மா இருந்தா சும்மா இருங்க அப்படிங்கிற என்ற கருத்தான் சொல்லப்படுகிறதே தவிர எல்லா மக்களையும் தாக்க வேண்டும் என்ற ஒரு கருத்து இருக்குமே ஆனால் இஸ்லாமிய நாடுகளிலே முஸ்லீம் அல்லாதவர்களும் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் காலத்திலே நீங்க பார்க்குறீங்க, அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே அந்த மதீனாவிலே அது ஒரு பன்மை சமூகமாகத்தான் இருந்தது. யூதர்கள் இருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள், இஸ்லாத்தை சிலை வணங்கக்கூடிய மக்கள் அந்த சமுதாயத்திலே இருந்தார்கள். அவர்களெல்லாம் எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு ஒரு ஒப்பந்தமே இருக்கிறது, எ பேக்ட். அவர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும். நஜ்ரான் தேசத்திலே கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் நபிகள் நாயகம் செய்து கொண்ட ஒப்பந்தம் இன்றும் கிடைக்கிறது. அவர்களுடைய சிலைகளை தாக்கக்கூடாது, மூர்த்திகளை தாக்கக்கூடாது, பிஷப்புகளை பதவியிலிருந்து அகற்றக்கூடாது, துறவு மடங்களிலே உள்ளவர்களை தாக்கக்கூடாது என்பதெல்லாம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆலயங்களை பாதுகாக்க வேண்டும், குர்ஆனிலே இருக்கிறது. அவருடைய ஆலயங்களை பாதுகாக்க வேண்டும். தீங்கு செய்கின்ற ஒரு மனிதனை இறைவன் இன்னொரு கூட்டத்தினரை கொண்டு தடுக்கிறான். அவ்வாறு தடுக்காவிடில் யூதர்களுடைய ஆலயங்களும் கிறிஸ்தவருடைய ஆலயங்களும் தகர்க்கப்பட்டிருக்கும் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆக அவற்றை பாதுகாப்பது ஒரு முஸ்லிமுடைய கடமை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக நீங்கள் சொல்வது போன்று எந்த கருத்தும் குர்ஆனிலே இல்லை.
நான் வழக்கறிஞராக இருக்கிறேன். எனக்கு பெயர் இந்திரஜித் என்று பெயர். இந்த அழைப்புக்கு நான் ஆண்டவனுக்கு நன்றி கூறி இஸ்லாத் மீது எனக்கு நல்ல அறிமுகம் செய்து வைத்த செய்யாறு இஸ்லாமியா ஹிந்த் அமைப்புக்கும் நன்றி கூறி நான் நண்பருடைய கேள்விக்கு, வெங்கடேசனுடைய கேள்விக்கு இந்த அமைப்பை ஒட்டி ஒரு பதிலை சொல்ல விரும்புகிறேன்.
காஃபிருன் என்கிற அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு சொல்லப்பட்ட தவறான செய்திகளை பின்பற்றுவதை விட வல்ல இறைவனுடைய அந்த வார்த்தை இறங்கிய பிறகு எப்போதெல்லாம் படுக்கைக்கு போவாரோ அப்போதெல்லாம் அண்ணல் நபிகள் அவர்கள் நினைத்து கொண்ட அந்த வாசகத்தை பொருத்தமாக சொன்னால் நன்றாக இருக்கும் என்பதாக என் கருத்தை சொல்லி, குல்யா ஐயுஹல் காஃபிருன் லா ஆபுது மாதா புதுன் வல அந்த ஆபிதுன மா அபுத் வல அந்த ஆபித்தும் மா அபுத்தும் வல அந்த ஆபிதுன மா அபுத் லகும் தீனுக்கும் வலியதீன். இந்த உச்சரிப்பில் தவறிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இறைவனை இறங்கி வந்து யாருக்கு முத்திரையிட்டு விட்டதாக பேசப்படுகிறதோ அவரிடத்திலே சொல்லுங்கள், உங்களுடைய வழிபாட்டு முறை வேறு, என்னுடைய வழிபாட்டு முறை வேறு, உங்களுடைய வணக்கத்தலங்கள் வேறு, என்னுடைய வணக்கத்தலங்கள் வேறு, உங்களுடைய வழி வேறு, என்னுடைய வழி வேறு என்று உலகத்திலே இதே போன்ற கேள்விகள் பின்னால் எல்லா இடத்திலும் வரும் என்கிற காரணத்திற்காக அந்த வல்ல இறைவனை மனமிறங்கி அருளோடு இறங்கி வந்த அந்த வார்த்தையை கூறியிருக்கிறார். எனவே இந்த உலகம் முழுவதும் சொல்லப்படுகிற வாசகம் காஃபிருன் என்றால் இறை மறுப்பாளனை தவிர யாருக்கு எதிரியோ எந்த இனத்தவனோ அல்லது யாரோ அல்ல. இறைவனை ஏற்றுக்கொண்டவனுக்கும் இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கும் இடையே இருக்கிற வாசகம். அதற்கே மனம் இறங்கி இறைவன் இறங்கி சொல்லியிருக்கிறான், அவர்கள் வழி அவர்களுக்கு, உங்கள் வழி உங்களுக்கு என்பதாக இருக்கிற மிக அந்த அற்புதமான வார்த்தையை அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கும் போதெல்லாம் இதை படியுங்கள் என்று அவர் படித்ததாக சொல்லப்படுகிற வார்த்தையை நான் நினைவுறுத்தி, அந்த காஃபிர் என்பதற்கு யாரையும் பகைக்கிற அடையாள சொல் அல்ல, யாரையும் குறிக்கிற அல்லது இழிக்கிற அடையாள சொல் அல்ல.